சென்னையின் முக்கிய பகுதிகளில் ஒன்றான அண்ணா நகரில் செப்டம்பர் மாதம் முதல் ஸ்மார்ட் பார்க்கிங் திட்டம் அமல்படுத்தப்பட உள்ளது. வாகனங்கள் சாலைகளை ஆக்கிரமிப்பதன் காரணமாக போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருகின்றது. இதனை தடுக்கவே சென்னை ஒருங்கிணைந்த போக்குவரத்து குழுமம் இந்த புதிய திட்டத்தை முன்னெடுத்து வருகின்றது. இந்த ஸ்மார்ட் திட்டத்தின் கீழ் சாலையோரத்தில் நிறுத்தப்படும் அனைத்து வாகனங்களுக்கும் கட்டணம் வசூலிக்கப்படும். முக்கிய சாலைகள் மட்டுமின்றி குடியிருப்பு சாலைகளும் இதில் உள்ளடக்கமாக்கப்பட்டுள்ளன. அண்ணா நகரில் மட்டும் 2000த்திற்கும் மேற்பட்ட பார்க்கிங் இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. சரக்கு வாகனங்களுக்கு மணிக்கு ரூபாய் 60, கார்களுக்கு ரூபாய் 40, பைக்குகளுக்கு ரூபாய் 20 என்று கட்டண விகிதம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குடியிருப்பு பகுதிகளில் உள்ள சாலைகளிலும் கட்டண முறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. கார்களுக்கு மணிக்கு ரூபாய் 20, பைக்குகளுக்கு மணிக்கு ரூபாய் 10 என்ற விகிதத்தில் கட்டணம் வசூலிக்கப்படும் என்றும், கட்டண வசூலிப்பில் ஈடுபடும் 100க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் உடலில் பொருத்தக்கூடிய கேமரா மூலம் கண்காணிக்கப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.